அது என்ன
அப்புறம் ஹிந்தி வாங்க.
தமிழ்நாட்டில் நமது
உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, ஏன் நீ தான் எங்கே இருந்தாலும் நீங்கள் கொடுத்துறீங்க, மொத்தத்தில் கொடுக்க மாட்டேன்றீங்கன்ட்டு.
ஏன்னு பிஜேபி நாங்க அவங்க பிஜேபி அதான் ஃபர்ஸ்ட் கொடுக்குறா ஏன்.
சரி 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 சரி.
தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணி சார்பாக எங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் முதல்வருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான முறையிலே பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளார். அவருடன் எங்கள் வருங்காலம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சிறப்பான பிரச்சாரத்தை சொல்கிறார். மக்கள் வரவேற்பு அமோகமாக இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக தமிழ்நாடு புதுச்சேரி சேர்ந்த 40 தொகுதியிலும் இந்திய கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும். மக்கள் போகும் இடத்துல மக்கள் கேட்பதென்றால், தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தபோது பிரதமர் மோடி வரவில்லை, பிரச்சனைகள் வரும்போது மோடி வரவில்லை. ஆனால் தேர்தல் வந்தவுடன் அடிக்கடி சந்துக்கு சந்து மோடியை பார்க்கிறோம், கேட்கிறோம். எங்கள் பணம் கேட்டோம், 6000 ரூபாய் நிதியை எங்கள் முதல்வர் கொடுத்தார் வெள்ளத்திற்கு. மோடி அவர்களே, நீங்கள் எத்தனை நயா பைசா கொடுத்தீர்கள்? ஒரு நயா பைசா கூட கொடுக்கவில்லை. ஆனால் இன்று சொல்கிறார், நான் தமிழை என் தாய்மொழியாக கருதுகிறேன், தமிழை தாய்மொழியாக கருதுகிறேன் சொல்கிறீர்களே, செம்மொழின்னு சொல்கிறீர்களே, மேடைக்கு மேசைக்கு டெலிபிராம்ப்டர் வச்சு தமிழை படிக்கிறீர்களே. நான் கேட்கிறேன், தமிழ் மொழி செம்மொழியான தமிழுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கிறீர்கள்? இதெல்லாம் பொய் அல்லவா, வெற்று பேச்சல்லவா? தேர்தலுக்காக இங்கே தமிழ்நாட்டில் தமிழின் தாய்மொழி இருப்பீர்கள், கர்நாடகா சென்று கன்னடமின் தாய்மொழி இருப்பீர்கள், அங்கே ஆந்திரா சென்று தெலுங்கின் தாய்மொழி இருப்பீர்கள். இவ்வளவு ஏமாற்றாதீர்கள். ஏமாந்தது நாங்கள் ஏமாந்தது போதும். இனி தமிழ்நாட்டு மக்கள், இந்திய மக்கள் உங்களிடம் ஏமாற மாட்டார்கள்.
சார், தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்கெட்டு இருக்கு. அடிக்கடி புது புது பிரச்சனைகளை தமிழக மக்கள் சந்திக்கிறாங்க. பிரதமர் மோடி தெரிவிக்கிறாரு.
சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்தது தான் மோடி அப்பப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து போக முடியுது. அண்ணாமலையை விரும்பினபடி பேச முடியுது. அண்ணாமலை எங்கெல்லாம் கூட்டம் நடத்தமோ நடத்த முடியுது. அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் எப்படிலாம் பேச முடியுமோ பேச முடியுது. சட்டம் ஒழுங்கு சீரான நிலையில் இருப்பதால் முதலமைச்சர் அவர்கள் எங்களை போன்றவர்களை அடக்கி வாசிக்க சொல்வதால் தான் இப்படி அண்ணாமலை போன்றவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்.
சார், மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து தேர்தலில் போட்டியிட கூட காசு இல்லை
உனக்கு நியூஸ் கொடுத்தாச்சு, வேணா போகலாம்.
இல்லை இல்லை,
அப்படின்றாங்க. தேர்தலில் போட்டியிட கூட காசு இல்ல மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க.
அதாவது
அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த விந்தையும் விந்தை, தமிழ்நாட்டுக்கு எந்த நிதி ஒதுக்காத நிர்மலா சீதாராமன் சொல்கிறார், தேர்தல் போட்டியிட எனக்கு பணம் இல்லை. அப்போ மோடிக்கு பணம் இருக்கா? மோடி 2 தொகுதியில் போட்டியிடுறாரு. அண்ணாமலை கிட்ட பணம் இருக்கா? முருகன் கிட்ட பணம் இருக்கா? மற்ற எல்லா அமைச்சரும் போட்டி போடுறாங்களே. அப்போ இது யாரை குறை சொல்கிறார்? அவர் தனது கட்சிக்காரர்களை, தனது கட்சியின் தலைவர்களை குறை, மோடியை குறை சொல்கிறார். அதுதான் பொருந்தும்.